இன்றைக்கி கோவக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோவக்காய் வந்து ரொம்ப நல்லது சுகருக்கு. சுகர் பேஷண்ட்டுக்கு வாரத்தில் ரெண்டு தரமாவது இதை சாப்பிட்டுக்கிறலாம். டெய்லி கிடைச்சாலும் சாப்பிட்டுக்கிறலாம். வாரத்தில் ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டாலே பெரிய விஷயம். மற்ற சாதாரணமாக இருக்கிற எல்லாருமே இதை சாப்பிட்டுக்கிறலாம். இது வந்து ரொம்ப சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கிறோம். அதனால் கோவக்காய் கிடைக்க விடாமல் இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம வந்து முதல்ல எல்லாத்தையும் நல்லா அலசிக்கிறணும். முழுசாகவே அலசிட்டு அதுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு கிராஸில் டைமண்ட் ஷேப்பில் அப்படி வெட்டிக்கிறலாம். அப்படி இல்லைன்னா நீல வாக்கில் கூட வெட்டிக்கிறலாம். எப்படி வசதியோ அந்த மாதிரி கொஞ்சம் மெல்லிசாக வெட்டிக்கிறணும். அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரை பண்ணும்போது அது நல்லா வெந்து வரும். இப்போ என்ன செய்யணும், இது ஒரு பேன் வச்சு அகலமானதாக வச்சு தேவையான எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறலாம். டீப் ஃப்ரை பண்ண தேவையில்லை. இதிலே பெரட்டி பெரட்டி போட்டு தான் வேக வைக்க போகிறோம். அதனால் இதை அப்படியே இப்படியே போட்டு ஃப்ரை பண்ணலாம். அந்த பேன் அளவுக்கு கொஞ்சம் த எண்ணெய் ஊற்றிட்டு இந்த வெட்டி வச்ச கோவைக்காயெல்லாம் போட்டு பரத்தி போட்டு அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். பரட்டி பரட்டி போட்டு அடுப்பை சிம்மில் வைக்கணும். ஏன்னா அப்படி ஹையில் வச்சோம்னா சீக்கிரம் கருகி போகும். சிம்மில் வச்சு இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டு பரட்டி போட்டு நல்லா கிண்டி விட்டு வேக விட்டுக்கிறலாம். இது நல்லா வேகட்டும். நல்லா ஃப்ரை ஆகணும் உடனே முதல்ல தேவையில்லை. நல்லா ஃப்ரை ஆகின பிறகு இதுக்கு தேவையான தூள் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறணும். தூள் உப்பும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறலாம். அதுக்கு பிறகு எல்லாம் கலந்த மிளகா பொடி நான் போடுறேன். தனிப்பொடி வேணால் தனிப்பொடியும் போட்டுக்கிறலாம். எல்லாம் கலந்த பொடி போட்டோம்னா நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் எல்லாம் கலந்த பொடியும் இதில் கொஞ்சம் போட்டு நல்லா தூவி விட்டு நல்லா இது என்ன செய்யணும், நல்லா இன்னும் கொஞ்சம் அடுப்பு சிம்மில் வச்சு இன்னும் கொஞ்சம் நல்லா இது ஃப்ரை ஆகிற வரைக்கும் அந்த எல்லாம் சாறுற வரைக்கும் நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறலாம். இது இது வந்து நம்ம சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிறலாம். எதுக்குமே இது ஒரு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கிறலாம். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுக்கும்போது. இது வந்து எல்லார் உடம்புக்கும் நல்லது. சுகருக்கு ரொம்ப அருமை. அதனால் செஞ்சு பாருங்கள் எல்லோரும். எல்லோரும் எப்படி இருக்குன்னு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப அருமையான ஒரு சைட் டிஷ்ஷு கோவக்காய் கிடைச்சா விட்டுறாதீங்க.